பைரவரின் திருவுருவில் 12 ராசிக்காரர்களும் உள்ளனர். தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வணங்கினால் சனியின் தோஷம் குறையும். கால பைரவர் தீமையிலிருந்து மக்களை காக்கும் அவதாரமாகவும் சிவனின் மற்றொரு அவதாரமாகவும் விளங்குகின்றார். சிவகணங்களுக்கு தலைவரான பைரவரை அஷ்டமி திதியன்று வணங்கி வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். கால பைரவர் தான் சனி பகவானின் குருவாக கருதப்படுகிறார். அதனால் பைரவரை வணங்கும் பொழுது சனியின் தாக்கம் குறையும், எதிர்மறையான ஆற்றல்களும் குறையும். தேய்பிறையில் வரும் அஷ்டமியில் ஒற்றைப்படை எண்களில் 5, 11, 21 என்ற விளக்கேற்றி வேண்டுதல்கள் முன்வைத்தால் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மார்கழி மாத வளர்ப்பிறை பௌர்ணமி அன்றுதான் பைரவர் அவதரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதைப்போல மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமியில் சகல ஜீவராசிகளுக்கும் சிவபெருமான் ஆதாரமாக விளங்குகிறார் என்பது விளக்கும் வகையில் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகின்றன. இன்று வியாழக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. மார்கழி மாதத்தில் சிறப்பு பைரவ தரிசனம் பண்ணுங்கள்.